ஐயா நம்மாழ்வார் அவர்களுடைய பதினாறாவது நாள் நிகழ்வு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு வானகத்தில் நான் கலந்துக்கிட்டேன். அன்றைக்கி தான் முதல் முறையாக இந்த அடுப்பில்லா எண்ணெய் இல்லா உணவை முதல் முறையாக சுவைக்கிறேன். என்னுடைய முதல் குருநாதர் சிவகாசி மாரஞ்சி அவர்கள் தான் அதை சமைச்சு கொடுத்தாங்க. முதல் முறையாக அந்த உணவு நான் சாப்பிட்டு எனக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு. அதை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். தொடர்ந்து என்னுடைய பயணம் சிவகாசி, கும்பகோணம், ஆடுதுறை இப்படி தொடர்ந்து பயணித்தது ஒரு வருடம். ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணு இறுதியில் ஒரு பதினஞ்சு வகையான இயற்கை உணவை நோ ஆயில் நோ பாயில் அப்படிங்கிற முறையில் எப்படி சமைக்கலாங்கிறத கற்றுக்கிட்டேன். அதை நான் தொடர்ந்து சாப்பிட்டு பார்த்தேன். நான் ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியோட பயிற்சியாளராகவும் ஆசிரியராகவும் இருந்தனால நான் சமைச்ச உணவை என்னுடைய மன்றத்துக்கு போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். அவங்களும் நல்லா இருக்குன்ட்டு விரும்பி சாப்பிட்டாங்க. தொடர்ந்து இது அப்படியே நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்போது ஒரு இடத்துல ஒரு மன்றத்தில், சார் ஐயா நல்லா இருக்குது உணவு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது, இது எப்படி சமைக்கணும்னு கேட்டாங்க. அங்கிருந்து என்னுடைய அகாடமி, அதாவது அடுப்பில்லா சமையல் கலையை ஒரு கல்வி நிலையமாக மாற்றி இப்போ வரைக்கும் தொடர்ந்து பயணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு பதினஞ்சு வகையான உணவில் ஆரம்பித்த பயணம் இப்போது இட்லியிலிருந்து பிரியாணி வரைக்கும், ஐஸ்கிரீமிலிருந்து கேக்கு வரைக்கும், நம்ம ச அதாவது எதெல்லாம் சமைக்க முடியாதோ அது அத்தனையும் சமைக்காமல் சமைச்சிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான இயற்கை உணவு வகைகளை உருவாக்கி இருக்கோம் இந்த பத்தாண்டு காலத்தில். இது வரைக்கும் ஐந்து உலக சாதனைகள், அதாவது கின்னஸ் உலக சாதனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு இணையான ஐந்து உலக சாதனைகள் நடந்திருக்கு. எதற்காக இதெல்லாம்? அதாவது இயற்கை உணவு சாப்பிடணும், சாப்பிட்டா அதாவது பச்சையாக இருக்கும், ரா ஃப்ளேவர் ராவாக இருக்கும், சாப்பிட முடியாது, வயசானவங்க சாப்பிடக்கூடாது, குழந்தைங்க சாப்பிடக்கூடாது, இரவு நேரத்தில் சாப்பிடக்கூடாது, வ சாப்பிட்டா செரிமானமாகாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது இயற்கையில். ஆனால் அது ஒவ்வொன்றுக்கும் எதிர்மறையான வழக்கு சொல்கள் வச்சுருக்கோம். கொத்தவரங்காய் சாப்பிட்டா கேஸு, வாழைக்காய் சாப்பிட்டா கேஸு, வேர்க்கடலை பித்தம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. இது அத்தனையும் மாற்றி முழுக்க நம்ம என்னெல்லாம் எதெல்லாம் சாப்பிட்றோமோ, குறிப்பாக முப்பது வகையான பாரம்பரிய அரிசியினுடைய அரிசியை அவுளாக மாற்றி மருத்துவ குணம் வாய்ந்த பாரம்பரிய அரிசியோட அவுள் அவுள் வகைகளில் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட கலவை சாதங்கள், வெரைட்டி ரைஸை உருவாக்கியிருக்கோம். ஆறு ஏழு வகையான சிறுதானியங்கள், சிறுதானியங்கள் இல்லை அருதானியங்கள்னு அதை சொல்கிறாங்க இல்லையா, அந்த அருதானியங்களில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட டிஷ்ஷஸ் இருக்குது. இதெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, உடல் நலத்துக்கு உயிருக்கு ஆபத்து இப்போ இருக்கிற துரித உணவு. ஆனால் அதையவே நேர்மறையாக மாற்றிருக்கோம். உங்களால் நம்ப முடியாது, ஒன்றரை நாள் ஆகும் இட்லி சமைக்கிறதுக்கு இல்லையா.
ஒரு இட்லி சாப்பிடணுன்னா ஒன்றரை நாள் ஆகும். அதே இட்லி பதினஞ்சு நிமிஷத்தில் பாரம்பரிய அரிசி அவுள் வகைகளில் செஞ்சு சமைச்சு சாப்பிட்றலாம், சட்னி சாம்பார் இல்லாமல் அவ்வளோ சுவையாக இருக்கும். அதே மாதிரி புட்டு, இட்லி, கொழுக்கட்டை, பணியாரம், இடியாப்பம் இந்த மாதிரி பாரம்பரிய பதார்த்தங்கள் எல்லாமே பாரம்பரிய அரிசி வகைகளில் பாரம்பரிய சிறுதானியங்களை பயன்படுத்தி மருத்துவ குணம் வாய்ந்த இருபத்தோரு வகையான நாட்டு காய்கறிகள். உங்களுக்கு தெரியும், காய்கறி மருத்துவம், வெஜிடபிள் கிளினிக்கிங் அப்படிங்கிறது உலகளவில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கோயம்புத்தூர் நம்ம நண்பர் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கார். ஐயா இப்போ ராஜமுருகன் அண்ணா பேசினார் இல்லையா, அதாவது உடலுக்கு உயிருக்கு ஆபத்தாக இருக்கக்கூடிய உயிர்கொல்லி நோய்கள் அனைத்தும் நீங்கள் உற்பத்தி பண்ணுற இயற்கை விவசாயத்தின் மூலியமாக உற்பத்தி பண்ணுற அத்தனை காய்கறிகள் மூலியமாக தினமும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மருந்து இல்லாமல் மருத்துவம் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த அந்த ஆரோக்கியமான வாழ்வை நூற்றி இருபது ஆண்டுகால ஆரோக்கியமான வாழ்வை வாழலாம். இது சாத்தியம், சத்தியம். இதை உறுதிப்படுத்திட்டு இருக்கோம். இந்த அடுப்பில்லா எண்ணெயில்லா உணவு வகைகளை இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாள், நூற்றி எட்டு நாள் இந்த முறையில் இதை ஒரு பயிற்சி திட்டமாக கொடுத்து இதுவரைக்கும் உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட முப்பத்தாறு நாடுகளில் ஆறுநூறு குடும்பங்கள் இந்த அடுப்பில்லா சமையல் கலைக்கு முழுமையாக மாறி இருக்காங்க. மாறுறது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் அடுப்பு அடுப்பு இருக்கும், ஆனால் சமைக்க மாட்டாங்க. ஒரு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு நேரமாவது சமைச்சா போதும் தான் நம்ம சொல்கிறோம். அப்போது காலை உணவு இட்லி, பொங்கல், உப்புமா, கிச்சடி என்னெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் நீங்கள் ரொம்ப வேகமாக பதினஞ்சு நிமிஷத்தில் உங்கள் நீங்கள் என்ன சமைக்கிறதுக்கு என்ன பயன்படுத்துவீங்களோ அதே காய்கறிகள், அதே மசாலா பொருட்கள் அதை பயன்படுத்தி ஆரோக்கியமாக சத்து குறையாமல் அழியாமல் விரயமாகாமல் சமைக்கலாம். அதே மாதிரி மதிய நேரத்தில் ஒரு வடை பாயசத்தோட விருந்து. நம்ம கோயம்புத்தூரில் படையல் அடுப்பில்லா எண்ணெய் இல்லா உணவகம் இருக்குது. Padaiyal no oil no boil restaurant. இது உலகத்திலேயே முதல் உணவகமாக ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் ஆரம்பித்து இப்போ நாலு வருடமாக அடுப்பு இல்லாமல், கேஸ் இல்லாமல், எந்த விதமான ரசாயனமும் இல்லாமல், எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல், வெங்காயம் இல்லை, பூண்டு இல்லை, மிளகாய் இல்லை, பால் தயிர் மோர் இல்லை, ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான ரெசிபியை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எல்லா உணவகம் போல மூணு நேரமும் சமைச்சு கொடுத்துக்கோ. இது நாலாவது வருஷம் வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த பயணத்தில் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஐந்துணை வேலுச்சாமி அண்ணா அவருடைய ஐந்துணை ஆரம்பிக்கிறப்ப ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பிக்கிறப்ப சிவராமன் வந்திருந்தார். அப்போது படையல் இயற்கை உணவு அங்கே சமைச்சு கொடுத்தோம். அங்கே இதே மாதிரி நிகழ்வு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ஐந்துணை இவ்வளோ பெரிய வளர்ச்சி மாற்றம் உலகத்துக்கே பெரிய அளவில், தமிழ்நாடு அளவில் பெரிய அளவில் இந்த அமைப்பு சங்கம் மாறி இருக்கு.
உங்க பேரை மட்டும் வாச்சிருங்க.
அதே போல் அவரால் துவங்கப்பட்ட இந்த ஆரம்பிக்கப்பட்ட இந்த படையல் உணவு உணவு கலை உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட முப்பத்தாறு நாடுகளில் எல்லா டிவி சேனல்லையும் எல்லா டிவி சேனல்லையும் இந்த படையல் உணவை பற்றி, இயற்கை வாழ்வியலை பற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க.
எல்லாரும் மேடைக்கு அருகில் வரும்படி கேட்டு.
கிட்டத்தட்ட முப்பத்தாறு நாடுகளில் இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காகனா, கண்டிப்பாக நம்மளால் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த மருந்து மருத்துவம் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். ஒரு தொல்காப்பியத்தில் ஒரு வாக்கியம் இருக்குது உணவை பற்றி. உணவே தெய்வம்னு சொல்கிறாங்க, வேதங்களில் உணவே பிரம்மம்னு சொல்கிறாங்க. இதை விட இன்னும் ஒரு உபநிஷத்தில் ஒரு மாற்று ஒரு கருத்து இருக்குது, ஆகார சுத்தி சர்வ சுத்தின்ட்டு. அதாவது ஆகாரம் சுத்தமாச்சுன்னா, உணவு சுத்தமாச்சுன்னா உடலே சுத்தமாயிரும். உடம்பு மட்டுமே இல்லை, உடம்பு உடம்பை இயக்கிற மனம், ரெண்டு இயக்கிற உயிர், இது மூணு ஆரோக்கியமாக இருக்கும். இது மூணும் ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம என்னெல்லாம் நோயின்னு சொல்கிறோம் இல்லையா, உண்மையிலே அது நோயெல்லாம் நோய் இல்லை, நோயின்னு மாற்றி இருக்காங்க இல்லையா. எதெல்லாம் நம்ம அறிகுறிகள் சொல்கிறோமோ அறிகுறிகள்லாம் நோயாக போச்சு, சிம்டம்ஸ் எல்லாம் டிசீஸாக மாற்றிட்டாங்க. ஸோ இந்த மருந்து மருந்தினால ஏற்ப அந்த மருந்தை கொடுக்கக்கூடிய மருத்துவம், இது ரெண்டையும் நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கனால நம்ம வாழ்வியல் மாற்றத்தினால உணவு மாற்றத்தினால ஏற்படக்கூடிய அந்த உபாதைகள்னு சொல்லக்கூடிய அதெல்லாம் நிரந்தர வியாதிகளாக மாறி நாம் எல்லாமே நிரந்தர வியா வியாதியஸ்தர்களாக நோயாளிகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கோம், மாற்றியிருக்காங்க. ஸோ அந்த முறையில் இந்த காலகட்டத்தில் இப்போ இருக்க சூழலில் நிச்சயமாக அடுப்பில்லா சமையல் கலை சாத்தியமே. நாங்கள் அதான் நான் மீண்டும் சொல்கிறேன், பத்து வருஷமாக இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். இதுவரைக்கும் எந்த வகையிலையும் எதிர்மறையான எந்த தொந்தரவுகளும் யாருக்கும் வந்ததில்லை. ரொம்ப சுவையாக இருக்குது. இதுவரைக்கும் அறுபதுக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட கல்யாணம், சிறு காது குத்து இந்த மாதிரி விசேஷங்களுக்கு அதிகபட்சமாக ஐந்தாயிரம் மக்களுக்கு உணவு சமைச்சு கொடுத்துருக்கோம். அப்போ இந்த உணவு உணவாகவும் இருக்குது. அடுப்பில்லா சமையல் கலை நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் உணவாக எடுத்துக்கலாம். காலையில், மத்தியானம், நைட் எப்போ வேணால் எடுத்துக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் எப்போ வேணால் சாப்பிட்லாம். ஒரு மணிக்கு பாத்ரூம் போகிறக்கு எந்திரிக்கிறீங்களா, பசிக்குதா, அழகாக இயற்கை உணவு எடுத்து சாப்பிட்லாம், தொந்தரவு பண்ணாது. நைட் நேரத்தில் சாப்பிடக்கூடாது, இப்படி தான் சாப்பிட்ணும், இவ்வளோ கிராம் தான் சாப்பிட்ணும் இப்படின்னு ஒரு கட்டாயம் இருக்கு இல்லையா? அப்படியெல்லாம் இயற்கை உணவுல எதுவுமே இல்லை. நீங்கள் சமைக்கிற என்னெல்லாம் சமைக்கிறதுக்கு வாங்குறீங்களோ அதே காய்கறிகளை பயன்படுத்தி எளிமையாக சமைக்கலாம். ஸோ இங்கே ஐந்துணை நடத்தக்கூடிய மிக பிரம்மாண்டமான இந்த விதை திருவிழாவில் படையல் அடுப்பில்லா எண்ணெய் இல்லா அரங்கமும் இருக்குது. வாங்க, காலையிலேருந்து மக்கள் அருமையாக விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கோவைக்கு வர்றவங்க கண்டிப்பாக வாங்க. காந்திபுரம் ஏழாவது வீதியில் மூன்று நேரமும் அடுப்பு இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் நோ ஆயில் நோ பாயில் மெத்தடை வடை பாயசத்தோட சாப்பாடு இருக்குது. சரிங்களா? ரொம்ப அதிக நேரம் எடுத்துக்கிட்டேன். நன்றி. இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த அழைத்த ஐந்துணை மற்றும் இந்த குழுவினர் அனைவருக்கும் நன்றி கூறி மேடையில் உள்ள அனைத்து பெரியவர்களுக்கும் உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கு. வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா.